கோவையில் பாஸ் என்னும் புதிய செயலி அறிமுகம் அறிமுக சலுகையாக முதல் பயணமாக ஒரு ரூபாயில் டாக்ஸி சவாரி போக்குவரத்து உணவு மளிகை உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் மற்றும் வீடுகளுக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட சேவை வசதிகள் கொண்ட ஓகே பாஸ் செயலி கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது கோவை சேர்ந்த இளைஞர் தாம் துவங்கியுள்ள ஸ்டார்ட் நிறுவனத்தின் வாயிலாக ஓகே பாஸ் என்னும் புதிய மொபைல் செயலியை உருவாக்கியுள்ளார் உணவு போக்குவரத்து அத்தியாவசிய வீட்டு தேவைகள் என அனைத்து வசதிகளையும் ஒரே செயலியில் பயன்படுத்தும் விதமாக உருவாக்கியுள்ள பாஸ் செயலியின் அறிமுக விழா ராமநாதபுரம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது விழாவில் புதிய செயலியை தலைமை செயல் இயக்குனர் செந்தில் வர்த்தக மேம்பாட்டு மேம்பாளர் சிவசங்கர் விற்பனை அதிகாரி பிரதீப் குமார் ஆகியோர் அறிமுகம் செய்தனர் இதில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட செயலியின் பயன்பாடுகள் குறித்து தலைமை செயல் இயக்குநர் செந்தில் பேசினார் பல்வேறு சேவைகளை அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ள ஓகே பாஸ் செயலியை பதிவிறக்கம் செய்து கொண்டால் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை சிறப்பு சலுகையாக ஒரு ரூபாய்க்கு டாக்ஸியில் பயணம் செய்ய முடியும் முதல் இதன் சேவையாக கால் டாக்ஸி சேவையை செயல்படுத்த உள்ளோம் பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இதில் புக்கிங் செய்து பயன்படுத்துவோருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு ரூபாய் மட்டும் ஒரு ரூபாய் மட்டுமே கட்டணம் அடுத்து வரும் கிலோமீட்டருக்கு வழக்கமான கட்டணம் இருக்கும் குறிப்பாக வீட்டுப்பழுது சரி செய்வது முதல் அழகு சாதனை சேவைகள் வரை ஐம்பது வகையான சேவைகளை இந்த செயலியில் இருப்பதாக கூறிய அவர் இலவச ஆம்புலன்ஸ் உடனும் இணைந்து செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் கோவை மக்களின் அன்றாட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஒரு லட்சம் பயனாளர்களாக விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளோம் விரைவில் திருப்பூர் ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களிலும் சேவைகள் வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார் எல்லோருக்கும் வணக்கம் என் பேர் சிந்தில் நான் ஒகேபாஸ் சூப்பர் ஆப்போட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்துட்டு நாங்கள் ஒரு புதுசாக ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணிருக்கோம் ஒகேபா சூப்பர் ஆப்ங்கிறது இந்த ஒகேபாஸ் சூப்பர் ஆப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி சர்வீசஸாக இருக்கும் ஒரே அப்ளிகேஷனுக்குள்ள மோர் தென் ஒரு ஃபிஃப்டி சர்வீசஸ்க்கு மேலே வந்து அக்சஸ் கொடுக்குறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்ங்கிற சர்வீசஸில் டாக்ஸி அண்ட் ஆம்புலன்ஸ் டாக்ஸியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அதில் ஆன் ஆன்டிமான்ட் சர்வீசஸ் ஆன் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ஆன் ஆன்டிமெண்ட் சர்வீசஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஹோம் அப்ளையன்சஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும் எலக்ட்ரிஷியன் ப்ளம்பர் ஃபிட்டர் அது போக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு அஸ்ட்ராலஜி ஸோ பியூட்டர் இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் வந்து அக்ரிகேட்டர் மூலமாக பண்ணியிருக்கோம் ஸோ இந்த நியரஸ்ட்டில் இருக்கக்கூடிய அக்சசரிஸ் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே கம்யூனிகேட் பண்ணுறோம் லைக் லாயராக இருக்காங்க அப்படின்னா நியரஸ்ட்டில் எந்தெந்த லாயர்ஸ்லாம் இருக்கிறாங்க ஈஸி டு கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணிருக்கும் அப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கன்சல்ட்டிங் ஒரு டாக்டர்ஸ் ஒரு லாயர்கிட்ட வந்து நம்ம நேரடியாக பேசிக்க முடியுங்கிற ஒரு பிளாட்ஃபார்மையும் க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு சூப் சர்வீசஸ் பேஸ்ட் சூப்பர் ஆப்னு எங்களுக்குள்ளது வந்து பெஸ்ட்டாக நாங்கள் சொல்கிறோம் சார் அதே மாதிரி டேக்ஸியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணக்கூடிய பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ருபி ஆஃபர் பண்ணுறோம் சார் அப் டு ஃபிப்ரவரி டுவெண்ட்டி எயித் வரலும் ஸோ அது போக ஆம்புலன்ஸ் டாக்ஸி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம் சார் ஸோ அதுலேயும் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் போகிற மாதிரி நாங்கள் அக்ரிகேட்டர் கூட டைப் பண்ணி பேசிகிட்ருக்கோம் சார் ஸோ நிறைய பேர் வந்து அதை வந்து வெல்கம் பண்ணுறாங்க அதை வந்து கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போகக்கூடிய பீப்புள்ஸு கண்டிப்பாக எங்களோட சர்வீசஸ் வந்து பயன்படுத்த முடியும் சார்